Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், நடிகை வாணிஸ்ரீ கவர்ச்சியாக நடித்த படம் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபதுகளில் தமிழில் முன்னணி நடிகையாக திகழ்ந்தவர் நடிகை Vanisri. MGR, Sivaji Ganesan, Jaishankar, Muthuraman, Gemini Ganesan, A V M Rajan போன்ற முன்னணி நடிகர்களுடன் நடித்தவர் வாணிஸ்ரீ. வாணிஸ்ரீ பொதுவாக மிகவும் கவர்ச்சியாக நடித்ததில்லை. ஓரளவு கவர்ச்சியாக நடிப்பார், ஆனால் அவ்வளவு எல்லை மீறாது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் வெளிவந்த படம் சிவகாமியின் செல்வன், சி வி ராஜேந்திரன் இயக்கிய படம். சிவாஜி, வாணிஸ்ரீ, ஏவிஎம் ராஜன், லதா மற்றும் பலர் நடித்த படம். இந்தியில் வெளிவந்து மிகவும் வெற்றிகரமாக ஓடிய ஆராதனா என்ற படத்தின் தழுவல்தான் தமிழில் சிவகாமியின் செல்வன் என்று எடுக்கப்பட்டது. இந்த படத்தில் இடம்பெற்ற ரூப் தேரா மஸ்தானா என்ற பாடல் அப்பொழுது மிகவும் சூப்பர் ஹிட். மேலும் காட்சி அமைப்பும் கவர்ச்சியாக எடுக்கப்பட்டது. அதே காட்சிக்காக தமிழில் சிவகாமியின் செல்வன் படத்தில் எஸ் பி பாலசுப்ரமணியன் பாடும் எத்தனை அழகு கொட்டி கிடக்குது, எப்படி மனசை தட்டி பறிக்குது என்ற பாடல் எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைத்தது. இந்த பாடல் காட்சியில் கதைப்படி சிவாஜியும் வாணிஸ்ரீயும் கவர்ச்சியாக நடிக்க வேண்டும். இந்த காட்சியில் வாணிஸ்ரீ மிகவும் கவர்ச்சியாக நடித்திருப்பார். சிவாஜியும் வாணிஸ்ரீயும் மிகவும் நெருக்கமாகவே நடித்திருப்பார்கள் இந்த பாடல் காட்சியில். இந்த பாடலும் மிகவும் இனிமையாக இருக்கும். ஆனால் ஹிந்தியில் வந்த ரூப் தேரா மஸ்தானா பாடல் போல ஹிட் ஆகவில்லை. ஆனால் படமும் இந்தியில் ஆராதனா படம் போல் ஹிட் ஆகவில்லை. சிவகாமியின் செல்வன் மதுரையில் எழுபது நாட்களும் சென்னையில் அறுபது நாட்களும் ஓடியது. ஓட வேண்டிய படம், ஆனால் ஓடவில்லை. மற்ற பாடல்கள் எல்லாம் சூப்பர் ஹிட்டாக அமைந்தன. உள்ளம் ரெண்டும் ஒன்றை ஒன்று, இனியவளே என்று பாடி வந்தேன், மேளதாளம் கேட்கும் காலம் விரைவில் வருக வருக போன்ற பாடல்கள் மிக இனிமையாக வந்தன. முன்னாள் முதலமைச்சர் காமராஜரின் அம்மா சிவகாமியின் ஞாபக ஞாபகார்த்தமாக இந்த படத்திற்கு சிவகாமியின் செல்வன் என்று பெயர் சூட்டப்பட்டது. இதை தவிர மற்ற படங்களில் எல்லா படங்களிலும் உள்ளது போல் ஓரளவு கிளாமராக நடித்தாரே தவிர படுகவர்ச்சியாக நடிக்கவில்லை. சரி வியூவர்ஸ், இந்த கண்டென்ட் இத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டென்ட்டை சந்திக்கிறேன். நன்றி.